ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து பால் பீச போகிறேன். பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கழுத்தை மட்டும் பிடிச்சிக்க போகிறாங்க. அவங்க பால் பீசலாம்.
எப்போ பால் பீச கறக்க கற்றுக்கிட்டீங்க?
அது வந்து ஒரு மூணு நாள் இருக்கும். அஞ்சு நாள் கழு அஞ்சு நாள்லேருந்து நான் தான் பால் பீசிட்டு இருக்கேன்.
ம்
ஃபஸ்ட்டு மடி கழுவிக்கலாம்.
ம் மேடம் என்ன பண்ணுறீங்க? ஆ
மேம் காலையிலேருந்து எந்த வேலையும் செய்யலை, அதனால டயர்டாக இருக்காங்க.
ஆ ஓஹோ,
ஏம்மா
டேங்க் ஃபுல்லாகிடுச்சாட்டிருக்கு.
ஆட்டாதடி.
என்னம்மா சத்தம் இது?
பால் பீசுகிற சத்தம்டா.
அங்க பாருங்க, மெதுவா பேசுறா.
மெதுவாக தான் பீச முடியும். மாட்டுக்கு பால் வந்தால் நீயே பீசிடுவியா?
ம்
நாலாடியா கூட வரமாட்டுமா?
ஆ
அதெல்லாம் மாடு கம்முன்னு இருந்துக்கும். சின்ன வயசுல நம்ம பழகணும்.
மா, நான் ஆட்டுக்குட்டிக்கு பால் கொடுங்கம்மா.
ம்
அப்படி இப்படி புடிச்சு புடிச்சு பண்ணுவோம்ல, அந்த மாதிரி நான் குட்டி ஆட்டுக்கும் பண்ணணும்.
ம்
பெருசானா தான் பால் கறக்க விடும். அம்மா குள்ள கட்டிருக்க மாதிரி இருந்துட்டு அது இதே பண்ணல. என்ன கனவு வந்துச்சு இன்னைக்கு?
எனக்கு எதுவுமே வரல கனவு. உனக்கு
பரவாயில்ல, அமைதியாக நிற்கிது உன் ஆடு.
ஏ நான் எழுதிட்டே தூங்கலடி.
பழகிடுச்சு இல்லை, அது அதுக்கு இப்போதைக்கு கயிறு விட, சும்மா விடு.
இந்த ஆட்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆடு வந்து தியாவோட ஆடுங்க. குட்டி வந்து பிறந்துருச்சு. பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரெண்டு மாதம் இருக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா குட்டி பிறந்து வந்து பார்த்திங்கன்னா இறந்துருச்சுங்க. நாங்கள் வந்து அதை வந்து வீடியோவாக எதுவுமே எடுக்கல, ஏன்னா ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஆ ஆ ஃபோட்டோ எடுத்திருக்கோம்.
போட்டோ மட்டும் எடுத்துக்கிட்டோம்.
கட் கலர்ல இருந்துச்சு, ஏன் ஆடு கலர் தான் அது.
ஆ ஆடுது ஆடுது, இன்னும் கொஞ்சம் பீஸு
கல்கி புடி கல்கி
பிடிக்கலுக்கு இன்னும் கொஞ்சம் பீசிட்டோம்.
இந்த பக்கம் தான் ஆடு வரணுமே.
பார்த்திங்கன்னா அது வந்து இறந்துருச்சுங்க.
இந்த பக்கம் வா, இந்த பக்கம் வா, இந்த பக்கம் வா.
அப்புறமேட்டு பால் பார்த்திங்கன்னா பெருமாயிட்ட கொடுத்தோம். பெருமாயை வந்து குடிக்க மாட்டேங்கிறாங்க. பால் டப்பாலையும் ஊற்றி கொடுத்து பார்த்துட்டோம், அவங்க வந்து அப்புறம் குடிக்கல. சரின்னு சொல்லிட்டு பால் அப்படியே விட்டோம்னா வந்து மடி வந்து வீங்கிக்கும் இல்லைங்களா, அதனால் வந்துட்டு பால் வந்து பீசிக்கிறதுங்க. பீசி கல்கிக்கு கொடுப்போம், தம்பி கொடுப்போம்.
டீ
டீ வச்சு குடிச்சிடுறது. இல்லைன்னா தயிர் போட்டுக்கோங்க, தயிர் சூப்பராக இருக்குங்க. ஆட்டுப்பாலில் தயிர் போட்டு பாருங்கள்.
ரொம்ப கட்டிக்கிச்சுமா, இன்னும் பீசிடணும்.
ஆ
கட்டிடுச்சு, நல்லாவே கட்டிடுச்சு.
மா மா பால்காரங்க வீட்டுல
கட்டிச்சா?
கல்கி புடி கல்கி லூசு.
ம்
மா பால்காரங்க வீட்டுல கட்டிக்கிச்சுமா இது குண்டாச்சு
ம்
கொஞ்சம் அமுத்தி அமுத்தி தான் பீசணும்.
கல்லு மாதிரி பாலே பீஸா இருந்துட்டாங்களா?
கட்டிக்கிச்சு கல்கி, டைட்டா புடிச்சுக்க.
ம் கீழே உட்காந்து புடி.
அதனால் பார்த்திங்கன்னா பாலெல்லாம் பீசி பீசி நாங்கள் தயிர் போட்டு காஃபி போட்டு குடிச்சிக்கிறதுங்க. குட்டி பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு.
வடிகட்டி வடிகட்டி நானும் ஆட வருது, முடியெல்லாம் வரும் அதுல.
ம் வடிக்கிட்டு ம்
அதனால
ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுங்க. திடீர்னு குட்டி போட்டு வந்து இறந்துருச்சு. அது பார்க்கவே ரொம்ப இதாக இருந்துச்சு.
யாடு கலரே தான் குட்டி
ம் அந்த குட்டியை வந்து காட்டுறேன் பாருங்க.
கருப்பு
ஃபோட்டோ இருக்கா?
இருக்கு இருக்கு.
காட்டுறேங்க அது.
அம்மா இதுல தான் இருக்கு, அப்பா போன்ல தான் இருக்கு.
ம்
ஏய்
இந்த குட்டி தாங்க எவ்வளவோ வந்து பாதுகாப்பு பண்ணி பார்த்தேங்க. பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங் போட்டாங்க. திங்கக்கிழமை மதியம் பார்த்தீங்கன்னா இறந்துட்டாங்கங்க.
ஒன்று ஒன்ன மாதிரி தான் இருக்கும். ஏம்மா
கல்கி வந்து வரைய நாய் எனக்கு வாய் அதிகமாக பேச ஆரம்பிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ம்
மதியம் சுருத்த முடி வந்துருச்சுமா, தான் கொஞ்சம்
ம்
ஆமா கல்கி.
வந்துருக்கு.
இங்கே தண்ணி குடிச்சிட்ருக்குறாங்க. என்ன சொதைக்கிறானா?
ம் கல்கி நீ அங்கேயே பார்த்துட்டு இங்க பார்க்காத சரியா?
அவ்வளோதானா? நல்லா புடி கல்கி, கயிறு ஏன் ஆட்டிகிட்டு இருக்க?
அம்மா புடிச்சுதான் இருக்குமா, உடைக்க போகுது.
ஆட்டாத கல்கி கயிறை.
அம்மா நான் இந்த கீரை.
அதான் அது கூட இது காட்டுறேன்னு கேட்குறாங்க. அவ்வளோதான்.
பீசு பீசு வருது இல்லை.
இன்னைக்கு மறக்காம சாயங்காலம் பீசணும் ஆட்டுக்கு பால்.
நேற்று சாயங்காலம் பீசவே இல்லையா? இங்கே ம் என்ன தட்டி விட்டு போயிருப்பா.
கல்கி டிவி பார்க்கறதுல இன்ட்ரெஸ்ட் அதிகம் ஃப்ரெண்ட்ஸ். படிக்க மாட்டான். இங்கிலீஷ் ஏதாச்சும் ஒரு ரெண்டு பேர் சொன்னால் இங்கிலீஷ் தெரியாது தெரியாது இப்படியே தான் இருப்பாள்.
ஆ ம்
இங்கிலீஷ் படிக்கிறதுக்கு அவளுக்கு கொஞ்சம் கூட இன்ட்ரெஸ்டே இருக்காது. அப்போ அவளுக்கு தெரியாது இங்கிலீஷ் தான் பெருசானதுக்கப்புறம் தேவைப்படும்னு.
சரி, இப்போ எதுக்கு இதெல்லாம் பேசிகிட்டு இருக்க நீ?
அது பாருங்கம்மா, கட்டி போடாமே கம்முன்னு இருக்குது.
என்னது?
அப்பா தான் கட்டி போட்டிருக்காரு.
ஏய் இவனுக்கு இதே வேலையே போச்சு. நின்றுட்டு இருந்தோம்னா பின்னாடி வந்து வந்து துணி கடிக்கிறது பாரு, எப்படி கையை பார்க்குதுன்னு.
முட்டுறது.
ஆ துணியை பிடிச்சி கடிக்கிறது, முட்டுறது, இதே வேலை தான் அவனுக்கு. ஆ பக்கத்தில் போகிறதுக்கு இதாக இருக்குது. சரி, வீடியோ முடிச்சுக்கலாம். பாய் சொல்லிடு.
ஆ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க.
இங்கே
பாய். கோழி உள்ள சண்டை நடக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
ஒரே சவுண்டாக இருக்குது. முதல்ல இருந்து சவுண்டாக வருது, ஒரே சண்டையாட்டு இருக்கு.
கோழிக்கும் கோழிக்கும் சண்டை.
ம் பாய்டா கெடா பையா, கெடா பையா பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் பாய் சொல்கிற. ஏன்டா அப்படி பார்க்குற? என்னடா இப்படியெல்லாம் பார்த்துட்டு இருக்க?
Bye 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 bye.